அமைச்சர் ராஜதுரை அவர்களை அழைத்து வந்தார்.
என்ன சொன்னீங்க?
அமைச்சர் ராஜதுரை அவர்களை அழைத்து வெற்றி நடைபாட்டு வீர திலகமிட்டு சுற்றி வரும் பகைவர்கள் தூள்தூளாக்கும் சீர்பெறும் செம்மலரே கூடிய சீக்கிரத்தில்
ஆமா, நீ சேர்த்து விடுவாய்,
நன்மை சேர்த்து
சேர்த்திருவாய், நன்மை சேர்த்திருவாய், நல்லதை செஞ்சிருவாய்.
அதனால சென்று எனது அன்பு மகன் அறிவழகன் பட்டப்படிகள் முடித்து பட்டங்களை பெற்று வருகிறான். என் மகனை எதிர்கொண்டு அழைத்து வர வேண்டும்.
ஓ கட்டளை நமது கடமை.
செய்து முடிக்க வேண்டும்.
புறப்படும் புறப்படும்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆனவ சிரிப்பு. இங்கே நீ சிரித்தால் நான் சிரிப்பான் ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்ல நான் வருவான். அங்கே சிரிப்பது யார் அழைப்பது யார்?
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, அவர் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
மனித ஜாதி
வணக்கம். ஆராய்ச்சி கடலிலே அனைவரும் படகோட்டு வளமைதான் தமிழன். பொய் பொறுமையில் வாழ கருதுபவன் நான். வீரத்தில் சின்னமே விடுதலை போருக்கு வித்தாக ஒருவெடுத்தான் தமிழன். தன் மானம் காத்த கட்டபொம்மனை தூக்கிட்டு கொண்டது இந்நாடு. எல்லா வளமும் பொருந்திய செந்தமிழ் நாடு. உச்சி மீது வானந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லை என்று உறங்கி கிடந்த மக்களுக்கு உணர்ச்சி வசம் தந்தான் பாவலன் பாரதி. நெருப்பு புரிவரக்கே நீங்க தேர்பாட்டால் பொறுப்புணர்வு செய்தான் புதுவை திருப்புலவன். உருபசியும் ஓவா பிணியும் சிறு பகையும் சேராது 70 நாடு என செத்தும் கொடுத்தான் சேத காதி. தமிழ் வாழ் தந்தையை கொடுத்தான் குமணன். மாறிய போல் வாரி வாரி வழங்கினான் வள்ளல் பாரி. இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் பிறந்த ஒரு பாகமாகிய முல்லை நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகனாக பிறந்து அறிவழகன் பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன்.
ஐயோ, என்னையா?
அப்படி சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன். அப்படி இருக்க நானும் அயல்நாடு சென்றேன், பட்டப்படிப்பு முடித்து விட்டேன். இப்போது தாயும் திரும்ப வேண்டும், என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும். பேரன்புமிக்க இந்த செண்டிவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் மற்றும் இளைஞர்கள், மகளிர் அணி இவர்கள் அனைவராலும் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நெடும்புரை கிராமம் Sri Ponni Nadaga Mandram பாராட்டி கொடுத்த சொர்ண காணிக்கை 1 கோடி 1 சுபோஜயம். இன்றைய தினம் இந்த செண்டிவாக்கம் கிராமத்தில் இந்த நிகழ்ச்சி எதற்காக? அதாவது இந்த செண்டிவாக்கம் கிராமத்திலே நல்லவராக வாழ்ந்து நல்லவராக திகழ்ந்து பிறந்தால் இவரை போலல்லவா பிறக்க வேண்டும், வாழ்ந்தால் இவரை போலல்லவா வாழ வேண்டும் என்று நல்ல பெயர் எடுத்துவிட்டு நம் அனைவரையும் விட்டு பிரிந்து விட்டார் அன்பு தெய்வம் எஸ் பிளவேந்திரன் அவர்கள். அப்படிப்பட்ட பிளவேந்திரனை அவர்கள் கடவுளுடைய பாதத்தை அடையும் என்பதற்காக இன்று 15ஆம் நாள் நடப்பு விடிந்தால் 16வது நாள் காரியம் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அன்னார் அவர்கள், பிளவேந்திரன் ஐயா அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்தது நம் எல்லாரையுமே மாலா துயரத்தை ஆழ்த்திருக்கிறது. அப்படிப்பட்ட அன்பு தெய்வத்தை பற்றி ஒரு பாடல்.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயோ கட்டிலே தூங்க, மர கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
போரே அப்பாவை போரே.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயோ கட்டிலே தூங்க, மர கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே, போகும்போது என்ன கொண்டு போரே. அப்பாவோ மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா. ஏ கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகந்தா. பூவும் இல்லை அம்மாவுக்கு பொட்டும் இல்லை, மஞ்சள் முகம் நீ இல்லாம போத்ததில்லை. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற, போகும்போது என்ன கொண்டு போறே. அப்ப நீ உழைச்ச ரத்த நாணம் எல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒழுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலதான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, வந்தா கூட எங்களை திட்டியதில்லை. அப்பா ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்ச போற ஊர்கோலம் போற, போகும்போது என்ன கொண்டு போறே. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீயும் கட்டிலே போங்க, மரக்கட்டையிலே வேக போரே அப்பாண்டி போரே, போகும்போது என்ன கொண்டு போரே. எப்படி அருமை ஐயா அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார். ஆனால் அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் அனைவருடைய இதயங்களிலுமே குடிக்கொண்டிருக்கிறார் என்று நினைத்து அனைவரும் அவரை வாழ்த்துக் கொள்ளுங்கள். பார்த்தால் இனியவர், பாட்டாளியாய் வாழ்ந்தவர், ஆயிரத்தில் ஒருவனானவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர். பார்த்தால் இனியவர், பாட்டாளியாய் வாழ்ந்தவர், ஆயிரத்தில் ஒருவனானவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர். தாயை காத்த தனையனாக வாழ்ந்த வல்லவர், தாய் சொல்லை தட்டாதே என்று சொன்னவர். தாயை காத்த தனையனாக வாழ்ந்த வல்லவர், தாய் சொல்லை தட்டாதே என்று சொல்லவர். பாசமாக அனைவரிடம் வாழ்ந்த வல்லவர், பாசமாக அனைவரிடம் வாழ்ந்த வல்லவர். இதய கனிய உலகத்திலே திகழ்ந்த நல்லவர். பார்த்தால் இனியவர், பாட்டாளியாய் வாழ்ந்தவர், ஆயிரத்தில் ஒருவனானவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர். நம் நாடு நமக்கு உரிமை என்று சொன்னவர், நாளை நமதே என்று சொன்னவர். நம் நாடு நமக்கு உரிமை என்று சொன்னவர், நாளை நமது என்று அவர் சொன்ன நல்லவர். பாட்டாளியாய் மக்களுக்கு வாழ்ந்த வல்லவர், பாட்டாளியாய் உலகத்திலே வாழ்ந்த வல்லவர். ஏழை எளிய மக்களுக்கு தலைவனானவர் அவர். ஏழை எளிய மக்களுக்கு தலைவனானவர். பார்த்தால் இனியவர், பாட்டாளியாய் வாழ்ந்தவர், ஆயிரத்தில் ஒருவனானவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர் எங்கள் எம்ஜிஆர். அடிமை பெண்ணின் மானம் காத்தவர். உரிமைக்காக குரல் கொடுத்த உத்தமனாம் அவர் உரிமைக்காக குரல் கொடுத்த உத்தமர் அவர், நாட்டினிலே நல்லவனாய் வாழ்ந்த வல்லவர். நம் நாடு நமக்கு உரிமை என்று சொன்னவர், நம் நாடு நமக்கு உரிமை என்று சொன்னவர், நாளை நமது என்று கூறின வல்லவர், நாளை நமது என்று சொன்ன வல்லவர். பார்த்தால் இனியவர், பாட்டாளியாய் வாழ்ந்தவர், ஆயிரத்தில் ஒருவனானவர் எங்கள் எம்ஜிஆர், அடிமை பெண்ணின் மானம் காத்தவர், எங்கள் எம்ஜிஆர் அடிமை பெண்ணின் மானம் காத்தவர்.
MGR பாட்டு பாடிக்கிறாங்க. ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு வர தெரு துப்புல.
இந்த பாடலை பாடியதற்காக இந்த கிராமத்தைச் சேர்ந்த லூர்துநாதன் என்பவர் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னர் அவர்கள் நலமோடும் வளமோடு வாழணும் என்று எல்லாம் வல்ல கடவுளாகிய இயேசு பிரானை வேண்டிக் கொள்கிறேன்.
டப்பையில 20 ரூபா.
சோதனையில் போராடி சாதனையை பெற்றவரே, நீர் மீண்டும் இங்கு வந்திரையா. சாதியத்தை சங்கரிக்க சமத்துவத்தை மீட்டெடுக்க போர் முரசாய அவதரித்த எங்கள் போர்வாளே வந்திரையா. கீழ் சாதி எனும் பழி சுமந்த எங்கள் பீமாராவாய் பிறந்தவரே, அண்ணாலே அழைக்கின்றேன், நீர் மீண்டும் இங்கு பிறந்திரையா, நீர் பிறந்திரையா. கீழ் ஜாதி எனும் பேரினிலே அந்த அம்பாவாடா ஊரினிலே, கீழ் ஜாதி எனும் பேரினிலே அந்த அம்பாவாடா ஊரினிலே பிறந்திட்ட பேரொளியே எங்கள் சமுதாய போராளியே அண்ணலே. டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா, டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா, தீண்டாமை கொடுமைகளே அண்ணலாக்கிட்டாரு பீஸ் பீஸா. தீண்டாமை கொடுமைகளே அண்ணலாக்கிட்டாரு பீஸ் பீஸா. மானத்தை காத்தவரே தலித் மக்கள் குறை தீர்த்தவரே,
உள்ளத்தை காத்தவரே, உங்கள் குலத்தை தவறே.
மானத்தை காத்தவரே தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, சித்திரை ஒன்னினிலே எங்க சிங்கமாய் பிறந்தவரே அண்ணலே. வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ் உரிமை தந்தவரே, வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ் உரிமை தந்தவரே, வாய் பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே, வாய் பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே, சட்டத்தை கற்றவரே பல பட்டங்களை பெற்றவரே, சட்டத்தை கற்றவரே பல பட்டங்களை பெற்றவரே, இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே அண்ணலே. தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதித்து வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணல் அயராது பதித்து வைத்தார். பெண்ணுரிமை வாங்கி தந்த எங்கள் மண்ணுரிமை நாயகனே, இன்று அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே, கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலம் ஆடித்தாரே, கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலம் ஆடித்தாரே, அந்த மேல் ஜாதிக்காரனுக்கும் அண்ணல் சட்டத்தை வகுத்தாரே அண்ணலே. எப்போது செல்ல வேண்டும், என்னுடைய தாய் தந்தை காண வேண்டும்.